நைட்டு டின்னருக்கு சப்பாத்தியும் சிக்கன் கிரேவியும் தான் பண்ணியிருந்தேன். சிக்கன் கிரேவி கொஞ்சம் டிஃப்ரெண்டான மெத்தடில் பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயத்தை நல்லா முருக பொரிச்சு சிக்கன் கூட அதை மிக்ஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி கிரேவி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். யாருக்காவது ரெசிபி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுக்குறேன்ல, அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னென்ன மசாலா ஆட் பண்ண அப்படிங்கிறத மட்டும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணுறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இதே மாதிரி தான் ஒரு நைட் வியர் போட்டு நான் சமையல் வீடியோ போட்டிருந்தேன். அதில் அந்த ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்கு, எங்கே வாங்குனீங்க, லிங்க் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு சிஸ்டர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. அது ஆக்சுவலாக நான் கடையில் தான் வாங்கினேன். ஆனால் இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன். பொதுவாக ஆன்லைனில் எனக்கு ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதே பிடிக்காது. ஏன்னா குவாலிட்டி எப்படி இருக்குமோ ஏது இருக்குமோன்னு யோசிப்பேன். ஆனால் இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சஜஷனில் வந்துட்டே இருந்தது. சரி வாங்கி தான் பார்ப்போமே, அது இல்லாமல் நமக்கு பிடிக்கல அப்படின்னா ரிட்டன் ஆப்ஷனும் இருக்குது, மணியும் ரீஃபண்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற தைரியத்தில் வாங்கினேன். பார்த்தா குவாலிட்டி வைஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நெக்லையும் காலுக்கு கீழேயும் பார்த்தீங்கன்னா அந்த லேஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு. ஸோ அதனால உங்ககிட்ட சஜஸ்ட் பண்ணுறேன். யாருக்காவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இமேஜாக கொடுக்குறேன், அதை டச் பண்ணிங்க அப்படின்னாலே டேரெக்டாக லிங்க் உள்ள போயிடும். இதில் ரெண்டு மூணு கலர் ஆப்ஷனும் இருக்குது, சைஸ் கூட ரெண்டு மூணு சைஸ்லையும் கிடைக்குது. யாருக்காவது வேணும் அப்படின்னா செக் பண்ணிக்கோங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், எங்கள் பக்கத்து வீட்டுக்கார பீகார் அக்கா எனக்கு சிக்கன் கிரேவி கொடுத்தாங்க அப்படி சொல்லிட்டு, அதில் முழுசாக வெள்ளைப்பூடெல்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க அப்படி சொல்லிட்டு, யாருக்காவது ரெசிபி வேணும் அப்படின்னா சொல்லுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ அவங்க ஊருக்கு போயிருக்காங்க, அடுத்த வாரம் தான் பீகார்லேருந்து வருவாங்க. வந்ததும் கண்டிப்பாக அவங்க கூட சேர்ந்து அவங்க பண்ண அந்த North Indian style chicken gravy video கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். இன்னைக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறேன் அஸ்லான் ரேனியஸ்க்கும் சுகன்யாக்கும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.